ஆண்டிலே ஆறாம் ஜோர்ஜ் மன்னன் பதவியேற்கின்ற பொழுது இலங்கையில இருந்து அரசாங்க சபை பிரதிநிதிகளை தலைமை தாங்கி இங்கிலாந்துக்கு அழைத்து சென்றவர் ஒரு வேலணை மண்ணை சேர்ந்தவர், சேர் வைத்திலிங்கம் சுவாமிநாதன் என்பது வரலாறுகள் சொல்கிறது. இப்படிப்பட்ட பெரிய வாய்ப்பு இந்த வேலணை மக்களுக்கு வாய்த்திருக்கிறது. சொல்வார்கள், யாழ்ப்பாணத்து மக்கள் ஜப்பானியர்களுக்கு அடுத்து மிகப்பெரிய திறமசாலிகள் என்று சொல்வார்கள். அதற்கு இந்த வேலணை மக்களும் மிகப்பெரிய காரணம். சர் வைத்திலிங்கம் சுவாமிநாதன் அவர்கள் வடமாகாணத்திலே இருந்து அரச சபைக்கு தெரிவு செய்யப்பட்ட முதலாவது ஒரு பிரதிநிதி என்று வரலாறுகள் கூறுகின்றன. அவர் யாழ்ப்பாணத்தின் மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் என்று கூறுகின்றன. மதிப்புக்குரிய இளம்செழியன் அவர்கள் அந்த வழியில் இப்பொழுது மிகப்பெரிய வரலாற்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார். இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேல் நீதிமன்ற நீதிபதிகளுடைய சம்மேளனத்துக்கு இலங்கையிலே ஒரு தலைவரை தெரிவு செய்ய வேண்டும் என்கின்ற நிலை வருகின்ற பொழுது அந்த இடத்தில் அந்த பதவிக்காக போட்டியிடுவதற்கு சாதாரண மக்கள் ஆசைப்பட முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட நூறு நீதிபதிகளாவது அங்கே இருந்திருப்பார்கள். அவர்களில் ஒருவராவது ஆசைப்பட்டிருப்பார். இன்னும் இரண்டு ஆண்டுகளில் ஒரு பொன்விழா வருகிறது, அந்த பொன் விழாவை என்னுடைய தலைமையிலே நடத்த வேண்டும் என்று யாரேனும் ஆசைப்பட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஆசை இளஞ்செழியன் என்கின்ற மிகப்பெரிய நீதிமான் முன் அவர்களுக்கெல்லாம் தோற்று போனது. இப்பொழுது கண்டங்களின் பேதங்கள், தேசங்களின் பேதங்கள், இனங்களின் பேதங்கள், மதங்களின் பேதங்கள் என்று பேதங்கள் பேதங்களாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலே அனைத்து பேதங்களையும் உடைத்து கொண்டு ஒருவர் உச்சத்துக்கு வந்து அந்த நீதிமான்களின் நீதிமானாக வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் எங்களுடைய இளஞ்செழியன் ஐயா அவர்கள். இது எவ்வளவு பெரிய வெற்றி இது. அவர் அந்த நீதிமான்களின் தலைவராக போட்டியிடுகிறார் என்கிற செய்தியை கேட்ட நீதிமான்கள் எல்லாம், ஐயையோ, இந்த போட்டியில் நாங்கள் கலந்து கொள்ளவில்லை, நாங்கள் கலந்து கொண்டால் இந்த போட்டியில் எங்களால் வெற்றி பெற முடியாது என்று சொல்லி அவர்கள் எல்லோருமே விலகி கொண்டார்கள். இவர் ஒருவர் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டார் என்றால் இவர் எந்த ஒரு தேர்தலில் நின்றாலும் இவரிடம் போட்டியிட்டு தோல்வியடைய மாட்டார் என்பதற்கு அதுவே ஒரு பெரிய உதாரணம். அதனால் இந்த நேரத்தை கருத்தில் கொண்டு எங்களுடைய சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கம் கடந்த காலங்களில் பல பட்டங்களை பல அறிஞர்களுக்கு வழங்கி வருகிறது. அதுபோல் இப்பொழுதும் நீதிமான் இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சுவிஸ் தமிழ் இலக்கிய சங்கம் மூன்று பட்டங்களை வழங்கி கௌரவிக்க இருக்கிறது. இந்த பட்டங்களை நாங்கள் இப்பொழுது உடனடியாக அவருடைய கைகளில் வழங்கிவிடவில்லை. எல்லோருக்கும் ஒரு பட்டம்தான் வழங்குவோம். தமிழ் சார்ந்து துறை சார்ந்து செயல்பட்ட வேலணை மண்ணைச் சேர்ந்த வேலணையூர் பொன்னண்ணா அவர்களுக்கு முதலாவது முதல் முறையாக நிறை தமிழ் என்கிற பட்டத்தை நாங்கள் இந்த வேண் மாநிலத்தில் வைத்து வழங்கியிருந்தோம். அதேபோல் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு இங்கே குறிப்பிட்டது போல் நிறை நீதி என்கிற பட்டத்தை வழங்கி கௌரவிக்கின்றோம். ஏனென்றால் நீதிபதி என்கிற பட்டம் முன்னாள் என்று ஆகிவிட்டது. நிறை நீதி என்கிற பட்டம் அவரை வாழ்க்கை பூராக தொடரும் என்பதனால் நிறை நீதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் ஐயா என்று அழைக்கின்றேன். அதேபோல் இரண்டாவது பட்டம் அவருக்கு வழங்குகின்றோம். இந்த பட்டத்தை ஒரே ஒருவருக்கு கடந்த காலத்தில் வழங்கி இருக்கிறோம். ஒரு சிறந்த மனிதர், பிரான்சிலே இருக்கிற வண்ணை தெய்வம் அவர்களுக்கு வழங்கி இருந்தோம். மனிதருள் என்று சொல்லி வணங்கி இருந்தோம். இப்பொழுது இரண்டாவது பட்டமாக மனிதருள் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் அவர்கள் என்று அந்த பட்டத்தை வழங்கி கௌரவிக்கிறேன். அதாவது மனிதருள் அவர் மாணிக்கம், அவர் நிறை நீதி. இந்த இரண்டு பட்டங்களை தற்பொழுது நான் வழங்கிவிட்டேன். மூன்றாவது பட்டம் மிக முக்கியமான பட்டம். அது என்ன பட்டம் என்று சொன்னால், அந்த பட்டத்தை வரலாறும் மக்களும் எதிர்காலத்தில் தீர்மானிப்பார்கள். அதுவரை அந்த கோடிட்ட இடத்தை சரித்திரம் நிரப்பும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.